இரவுல தூங்குனதுக்கு அப்புறமா நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் பொழுது ஜல் ஜல்னு நல்ல கொலுசு சத்தம் கேக்குதாம்.
ஆக்சுவலி நல்லா ஒன்று கேட்டேங்க, மக்களுக்கும் சொல்கிறேன் உங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன். எந்த ஆத்மாவும் கொலுசு போட்டுட்டு இல்லைம்மா. எந்த ஆத்மாவும் போய்ட்டு சரவணா ஸ்டோரில் போய்ட்டு நல்லா 1/4 கிலோ முத்து என்ன சொல்லுவாங்க கொத்தமல்லி கொலுசு வாங்கி எந்த கால்லையும் மாட்டி நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி வீட்டில் தூங்கும்போது உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கொலுசு சத்தம் கேட்குது, இல்லை உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்குது, உங்களை கால் சீன்ற மாதிரி இருக்குது, இல்லை உங்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, இல்லை துணியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குன்னா இதெல்லாம் 100க்கு 100% உண்மை. முதல்ல செய்வேன்ற விஷயத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஆத்மாவால் எதனா பாதிப்பாக இருக்குது, எனக்கு சத்தம் கேட்குது பை, இல்லை பேசுகிற மாதிரி கேட்குது, குழந்தை அழுகுற மாதிரி கேட்குது, வீட்டில் யார் இல்லையோ அவங்க பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி கேட்குது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து கமெண்ட்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். இவங்க ரிப்பீட்டடா அந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவங்க வந்து இரவுல தூங்குனதுக்கு அப்புறமா நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் பொழுது ஜல் ஜல்னு நல்ல கொலுசு சத்தம் கேக்குதாம். அந்த சப்தம் கேட்டு இவங்க திடுக்குன்னு முழிச்சிடுறாங்க. முழிச்சதுக்கு அப்புறமும் அந்த சத்தம் வந்து காதுல கேக்குற மாதிரி இருக்கு. எதனால பாய் இப்படி இருக்கு? ஆன்மாக்களின் நடமாட்டமான்னு கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலி நல்லா ஒன்று கேட்டேங்க, மக்களுக்கும் சொல்கிறேன் உங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன். எந்த ஆத்மாவும் கொலுசு போட்டுட்டு இல்லைம்மா. எந்த ஆத்மாவும் போய்ட்டு சரவணா ஸ்டோரில் போய்ட்டு நல்லா 1/4 கிலோ முத்து என்ன சொல்லுவாங்க கொத்தமல்லி கொலுசு வாங்கி எந்த கால்லையும் மாட்டிக்கிட்டு பண்ணுறதும் இல்லை. அதே மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிற ஆத்மா உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் எரிய வைக்கும் போதோ இல்லை புதைக்கும் போதோ யாரும் கொலுசோடு புதைக்கிறாங்களா?
இல்ல.
இல்லை இல்லை. அப்புறம் எப்படிம்மா கொலுசு வந்துச்சு? கடைக்கு போயிட்டு கொலுசு வாங்கி காலில் மாட்டிட்டு வந்துச்சா? என்னம்மா இது லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஆத்மான்னு ஒன்று இருக்கான்னு கேட்டால் 100% இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. நீர் நெருப்பு வானம் பூமி இருக்கிற மாதிரி, நல்லது கெட்டது இருக்கிற மாதிரி சைத்தானும் இருக்குது, ஜின்னும் இருக்குது, குட்டி சைத்தானும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது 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 இடத்துல தான் இருக்குது. அது யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. நம்ம ஆளுங்க தான் சொந்த காசை சூனியம் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி வீட்டில் தூங்கும்போது உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கொலுசு சத்தம் கேட்குது, இல்லை உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்குது, உங்களை கால் சீன்ற மாதிரி இருக்குது, இல்லை உங்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, இல்லை துணியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குன்னா இதெல்லாம் 100க்கு 100% உண்மை. எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அது வாடகை வீடாக போயிருக்கீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு ஆத்மா வந்து ஒலாத்திக்கிட்டு இருக்கும். அது ஒலாத்துற இடத்துல தான் நீங்கள் கொடுத்தனும் போனீங்கன்னா அவங்கள அதை டிஸ்டர்ப் பண்ணி வெளியில் துரத்துறதுக்கு பயன்படுத்துமே தவிர உயிரெடுக்கிற சக்தி கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த வீட்டுக்குள்ளே இல்லைனாலும் அந்த வீட்டை சுற்றியோ அந்த ரோட்டை சுற்றியோ பார்த்தீங்கன்னா சில ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது சூசைட் பண்ணிக்கிறது, எரிஞ்சிக்கிறது, அவங்கள தானே இதை அழிச்சிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற பார்த்தீங்கன்னா அவங்க டைமுக்கு முன்னாடியே அவங்களோட கர்மாவால் பாதிச்சிருக்கிறத அவங்க வீட்டை சுற்றி சுற்றி சுற்றுவாங்க. அப்படி சுற்றும் போது கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும். அது ஸ்பெசிஃபிக்காக கொலுசு சத்தம்னு கிடையாது.
உன்னை பித்து பிடிக்க வைக்குது, உன்னை பைத்தியக்காரனாக ஆக்க வைக்குது, அந்த வீட்டை விட்டு நீ வெளியில் வந்துடணும். இதுதான் அதோட கான்செப்ட். உங்களுக்கு எப்படிலாம் பயன்படுத்தினா நீங்கள் வெளியில் போவீங்களோ அப்படிலாம் உங்களை பயன்படுத்தும். காலை பூச்சி இழுக்கிறது, கையை பூச்சி இழுக்கிறது, காது கிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கிறது, சத்தம் வர்றது, குழந்தை அழுகுற மாதிரி சத்தம் வர்றது, புரியுதுங்களா? யார் வீட்டில் இல்லையோ அவங்க பேர் சொல்லி பார்த்தீங்கன்னா டக்டர்னு கதவு தட்டுவாங்க, அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. வந்து என் பையன் வந்துட்டான்னு திறந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ரியலாகவே நடந்திருக்கு, புரியுதுங்களா? இதெல்லாமே உண்மை. இந்த கொலுசு சத்தம்னு வர்றது இது வந்து அந்த காலத்தில் 13 நம்பர் வீட்டில் பேய் இருக்குன்னு கதை சொல்கிற மாதிரி நம்பரை வச்சோ, சரிங்களா, அந்த கொலுசு வச்செல்லாம் இதெல்லாம் சும்மா பேச்சு. ஆனால் ஆத்மா ஒலாத்தோன்னு கேட்டிங்கன்னா ஒலாத்தம் ஒன்று. ரெண்டாவது இந்த மாதிரி வீட்டில் ஒலாத்துறது சத்தம் வர்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செய்வினை, மூணாவது ஏவல், நாலாவது குட்டி சைத்தானு, அஞ்சாவது ஜின்னு. இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை வந்து பித்து பிடிக்க வைக்கவும், பைத்தியக்காரன் ஆக்க வைக்கவும், அந்த வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கிறதுக்காகவும் பண்ணுற ஒரு ட்ரிக்ஸு நம்ம பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த ரூமில் உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் உங்களை வெளியே துரத்தணும், ஒன்று எதனா ஒன்று ஏவி விடணும், இல்லை பாம்பு பிடிச்சி உள்ளே போகணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பயத்திலேயே வெளியில் வந்துடுவீங்க.
உண்மை.
அந்த இடத்த காலி பண்ணுறதுக்காக, அந்த வீட்டை அனுபவிக்கிறதுக்காகவும், அந்த ப்ராப்பர்ட்டி அனுபவிக்கிறதுக்காகவும் ஒருத்தனை செய்வினை வச்சு நான் தூக்குறேன்றான் இல்லையா? சில பேர் பாருங்கள், 5 சிம்பிளாக சொல்கிறேன், 2 பேர் அண்ணன் தம்பிங்க சொத்து, 2 பேருக்கும் சண்டை வந்துருச்சு, ஆனால் அந்த வீடை அவன் காலி பண்ணணும் சொல்லி பார்ப்பான், கேட்க மாட்டான். சில பேர் என்ன பண்ணுவான், செய்வனை வச்சு விட்ருவாங்க. அதை அவனை சித்திரவதைப்படுத்தும். அந்த சித்திரவதை தான் செய்வினைன்னு சொல்கிறது. இது தான் வந்து அந்த சத்தம் கேட்கறது, காலை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. மக்களுக்கு சொல்கிறேன், பயப்படாதீங்க. முதல்ல செய்வேன்ற விஷயத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஆத்மாவால் எதனா பாதிப்பாக இருக்குது, எனக்கு சத்தம் கேட்குது பை, இல்லை பேசுகிற மாதிரி கேட்குது, குழந்தை அழுகுற மாதிரி கேட்குது, வீட்டில் யார் இல்லையோ அவங்க பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி கேட்குது, இல்லை வீட்டில் பிளாக் ஷேடோ இருட்டு மாதிரி ஏதோ ஒரு நிழல் மாதிரி தெரியுது, யாரோ பேசுகிற மாதிரி தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு பக்கத்தில் வந்து கோவிலோ இல்லை பள்ளிவாசல் தர்கா எதனா இருந்தால் அங்கே என்ன பெரியவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க போய் மந்திரிச்சிக்கிங்க, ஒரு தாயத்து வாங்கி கட்டுங்க, இல்லை ஒரு ஆயத்து வாங்கி போடுங்க, வீட்டை கொஞ்சம் சுத்தபத்தம் படுத்துங்க, வீட்டை சுத்தம் பண்ணுங்க, வீட்டில் சாம்பிராணி போடுங்க, நல்லா வீட்டில் வந்து விளக்கேற்றுங்க. நல்லா ஒரு நம்ம முஸ்லீம் ஆளாக இருந்தீங்கன்னா குரான் போடலாம், யாசின் போடலாம், சூரா பக்ரா நிறைய பக்ராஸ் இருக்குது, நிறைய இருக்குது, அது மாதிரி போடலாம். ஹிந்துஸாக இருந்தால் நீங்கள் நல்லா சாமி கும்பிடுங்க, தீபத்தனை காட்டுங்க. நல்லா எவ்வளோ வீடை நீங்கள் வைபாக பாசிட்டிவாக வைக்கிறீங்களோ அவ்வளவோ இந்த மாதிரி பேட் சவுண்டு, பேட் திங்கிங், கெட்ட கனவு இதெல்லாமே வராது. இதெல்லாம் பண்ணியே உங்களுக்கு வருதுன்னா அப்போ உங்களை ரொம்ப ஃபாலோ பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு அது ஏற்றுக்கலன்னு அர்த்தம். அப்போது எங்களை மாதிரி ஆளோட நாடி வாங்க, இல்லை என்கிட்ட கூட வாங்க, நான் உங்களுக்கு அல்லாவோட கிருபையால் பண்ணித்தரேன். ஆனால் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நாய் வந்து ஓட ஓட தான் துரத்தும். நின்னீங்கன்னா நீங்கள் அதை துரத்தலாம்.
2.25 அடி தான் நாயோட ஹைட்டு. ஆனால் ஒரு மனுஷனோட ஹைட்டு 5.25 அடி, 6 அடி. அவன் பயப்படணும் அவசியமே கிடையாது. ஆனால் ஓடுவான். ஏன்னா பயம். அந்த பயம்தான் அவனை கொன்றுது. மனுஷனோட ஹைட்டு 6 அடி அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அந்த நாயை நீங்கள் திரும்பி பாருங்கள், எவ்வளோ பேர் நாயாக இருந்தாலும் சரி, அது 2 ஸ்டெப்பு பின்னாடி போகும். அங்கே என்ன தெரியும், என்ன தேவை?
தைரியம்.
தைரியன்ற ஒரு விஷயம் தேவை. அது மக்களுக்கு கொண்டு வந்துடணும். ஆத்மான்னு இருக்கான்னு கேட்டால் இருக்குது, சைத்தான் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, ஜின் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, பில்லி சூனியம் ஏவல் எல்லாமே இருக்குது. அது அது பாட்டுக்கு அது இருக்கட்டும், நீ பாட்டுக்கு நீ வாழியா, உன்னை சுற்றி பாசிட்டிவாக வச்சுக்கோ, நல்ல எண்ணம் வச்சுக்கோ, நல்லவங்களை கூட வச்சுக்கோ, வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கும். கெட்ட எண்ணம் வச்சுட்டு சுற்றி கெட்ட எண்ணம் வச்சுக்கிட்டேன்னா வாழ்க்கை நரகத்தில் தான் போகும். அப்போ உன்னை சுற்றி சின்ன விஷயம் கூட கெடுதலாக தெரியும். எவனுக்கும் நடக்கிறது கூட நம்மளுக்கு நடந்துச்சோ நடந்துருமோ பீதியிலே நீ ஜோலி முடிஞ்சிடும். அதனால் மைண்டை ஃப்ரீயாக வைங்க, மனசையும் ஃப்ரீயாக வைங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய். எல்லாமே இருக்கு அப்படின்னு பயமூத்தாம, எல்லாம் இருக்கு, இருக்கிற இடத்துல இருக்கு, நீங்க நல்லா தைரியமா இருங்க, எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்ன விதம், சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமும் கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி ஆன்மாக்களோ ஆவிகளோ இல்ல செய்வினையோ இருந்தா முதல்ல இதெல்லாம் செஞ்சு பாருங்க, இதுலயும் சரி வரலையா அப்புறம் என்ன மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட தேடி வாங்க அப்படின்னு மக்களோடு மக்களா இணைந்து அழகான பதில் கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.